எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய திரு ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் இன்று காலமானார் என்ற செய்தி அனைவரும் அறிந்திருப்பீர்கள். எனது ஆழ்ந்த அனுதாபங்களை அவருடைய குடும்பத்தினருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பற்றி தெரியாதவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. அவர் எம்ஜிஆரிடம் உதவியாளராக பணியாற்றிய காலங்கள் ஒரு பெரிய எம்ஜிஆருக்கும் சரி, திரையுலகத்திற்கும் சரி, ஆர்.எம். வீரப்பன் அவர்களுக்கும் சரி, அது ஒரு பெரிய பொற்காலம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவரை வைத்து வெற்றி படங்களை தயாரித்து திரையுலகிலே தனிப்பெரும் பெயர் பெற்றவர். அது மட்டுமல்லாமல் இலக்கியத் துறையிலும் கம்பன் கழகம் என்ற பெயரில் கம்பன் புகழையும் தமிழின் உயர்வையும் நாட்டுக்கு எடுத்துக்காட்ட கருத்தரங்குகள் நடத்தி அறிஞர் பெருமக்களை வரவழைத்து அவர்களை உரையாற்ற வைத்து தமிழையும் கம்பன் புகழையும் வெகு காலம் பரப்பியவர் என்பதும் மிகவும் முக்கியமான விஷயமாகும். அவருடைய தொண்டு நாடு, இந்த தமிழ் உலகம், தமிழ் உள்ள வரைக்கும் மறக்க முடியாதது. அவருடைய இழப்பு நாட்டிற்கு பேரிழப்பாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.